வணக்கம், நான் தான் சௌமியா. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அண்ட் இன்றைக்கி vlogல பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஊர் ஃபெஸ்டிவல், அதுக்கப்புறம் கொஞ்சம் செலிப்ரேஷன், கொஞ்சம் ஷாப்பிங், கொஞ்சம் ட்ராவல், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இதில் நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எங்கள் ஊர் திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நல்லா ஜாலியாக இருக்கும். பெருசாக எந்த ஒரு விஷயமும் மனசில் ஓடிட்டே இருக்காது. அந்தந்த டேவை நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே இருப்போம். என்றைக்கு நம்மளோட என்ஜாய்மெண்ட்டோ இல்லை எதிர்பார்ப்போ குறையுதோ அன்றைக்கி வந்து நம்ம நம்மளோட நம்மளோட என்ன சொல்கிறது, நம்மளோட ஏஜை வந்து கடந்து போயிட்டுருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி அதை விட்டுடாதீங்க. ஏஜ் வந்து ஜஸ்ட் ஒரு நம்பர் தான். ஸோ என்ன வயசானாலும் நீங்கள் என்ஜாய் பண்ணுறதை என்ஜாய் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா பர்த்டே வருதுன்னா நான் மூணு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். இன்னும் எவ்வளோ டேஸ் இருக்குது, என்ன ட்ரெஸ் போட போகிறோம், என்ன சாக்லேட் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஆனால் ஒரு தேர்ட்டி ப்ளஸ் ஆனதுக்கப்புறமா இதெல்லாம் எதுக்கு வருது அப்படின்னே தெரியல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வயசாகுது, அந்த வயசை வந்து நீங்கள் தாண்டி போயிட்டுருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இது நானுமே ரியலைஸ் பண்ணும். Because வந்து எங்கேயாச்சும் போகணுன்னா எதுக்கு போகணும் அப்படின்னு யோசிக்கிறோம் அப்படின்னா அந்த என்ஜாய்மெண்ட்டை விட்டு நம்ம வெளியே போகிறோம், அந்த ஏஜை தாண்டி வெளியே போயிட்டுருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இருக்கிற டேஸை உங்களுக்காக ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கோங்க. முன்னாடிலாம் திருவிழா வருது அப்படின்னா மருதாணி வைக்கிறது, ட்ரெஸ் எடுக்கிறது, அதுக்கு மேட்சாக வளையல் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஈகராக நம்ம பண்ணிகிட்ருக்கிறது. அப்படியே கொஞ்சம் நாள் போக போக அதுக்கப்புறம் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு என்ன ட்ரெஸ் எடுக்கிறது, அவளுக்கு என்ன பேங்கிள்ஸ் போடுறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நம்ம பேரண்ட்டாக அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறோன்றது இதுலேருந்து ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருந்தோம். இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாக் மட்டும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸு, லன்ச், இதெல்லாம் வேலையுமே போயிட்டே இருந்தது. அண்ட் இன்றைக்கி காலையில் வந்து கொஞ்சம் பொட்டேட்டோஸ், ஸ்வீட் பொட்டேட்டோ கொஞ்சம் வேக வச்சுருந்தேன். அண்ட் கொஞ்சம் குக்கரில் வந்து என்ன வச்சுருந்தேன்னு எனக்கு மறந்துட்டேன். இது ஆக்சுவலாக எப்போ ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் எடுத்த விலாக் தான். அப்படியே அப்படியே எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இப்போ தான் திருப்பி எல்லாத்துக்குமே வாய்ஸ் அவுட் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருந்தேன். அண்ட் அன்றைக்கி சாம்பார் வச்சுருந்தேன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை ஒரு இதில் வந்து மல்லாட்டை, அது ஐ மீன் பீனட்ஸ் வந்து வேக வச்சுருந்தேன். ஒன்றுத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து வேக வச்சுருந்தேன். ஸோ அதான் எடுத்திருந்தேன். ஸோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அந்த பாப்பாவுக்கு லஞ்ச் பேக்கிங் அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் வெளியே போகிற வேலைலாம் இருந்தது. ஸோ ஃப்ரெண்டு வரேன்னு சொல்லியிருந்தா அவள் கூட போகணும், கொஞ்சம் ஷாப்பிங் போக போகிறேன். அண்ட் என்னோடய குர்த்திஸ், அதுக்கப்புறம் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து எங்கே வாங்குவேன் அப்படின்னு ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க. நான் வந்து சாரீ அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சந்திராஸ் தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். அங்கே யூனிக்காக இருக்கும், அதனால் அந்த கடையை நான் உங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணுறேன். ஸோ அங்கே போய் பாருங்கள், கலெக்ஷன்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ பாண்டிச்சேரியில் இருக்கீங்கன்னா அதெல்லாம் பாருங்கள். காலையில் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ உங்களுக்கு கேரட் பீட்ரூட் ஜூஸ் போடுறதுக்கு ஒரு பக்கம் அரிஞ்சு கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா காலையில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அன்றைக்கி வந்து ஃப்ரைடே, ஆமாம் ஃப்ரைடே. ஸோ சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியே போகலாம் அப்படின்றது தான் பிளான். ஸோ சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்மளோட வ்ளாக் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறேன். அண்ட் காலையில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறது தான். இது எல்லாருமே பண்ணுறது தான். ஏன்னா நார்மலாக ஒரு லைஃப் ஸ்டைல் vlogன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே நம்ம வீட்டில் பண்ணுறது தான். ஸோ வீடு பெருக்கிறது, துவைக்கிறது, சமைக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் தான். ஆனால் அதை தாண்டி இந்த vlogலாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஸோ இவங்களாலாம் பண்ண முடியுது, நம்மளும் நல்லா ஆக்டிவாக இருக்கலாம் அப்படின்றது எனக்கு தோணும். பேசிக்காக நான் சில vlogsலாம் பார்க்கும்போது எனக்கு அது தோணும். அண்ட் சில பேருக்கு அப்படி எப்படி தோணும்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு வந்து நான் அதுலேருந்து எடுத்துக்கிறது என்னென்னா, ஸோ எப்பயுமே க்ளீனாக வச்சுக்கிறது, எப்பயுமே வந்து ஒரு ஆக்டிவாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே vlogலேருந்து நான் வந்து பார்த்துப்பேன். ஏன்னா நிறையா விஷயங்கள் நம்ம வந்து நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கணும், அவ்வளோதான். ஆனால் அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து திருவிழாக்காக பர்ச்சேஸ்க்காக தான் போயிருந்தோம் ஆக்சுவலாக. அப்படியே அவளையும் கூட்டிகிட்டு அப்படியே போக ஆரம்பித்தேன். நான் வந்து சந்திராஸில் தான் மோஸ்ட் ஆஃப் சாரியும், அதுக்கப்புறம் இப்போ இருக் இப்போ போடுற குர்த்தி செட்ஸ் எல்லாமே நான் இங்கே தான் வாங்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியில் திவா ஷோரூம்க்கு அப்படியே வந்து பேக் சைடில் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அண்ட் சாரீலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காகவும் நிறைய கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். எனக்கு நான் ஆல்ரெடி அங்கே வந்து ஒரு மூணு நாலு ட்ரெஸ் வந்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இருந்தாலும் ரெண்டு மூணு சாரீஸ் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் சாரீ எதுவும் எடுக்காமல் சுடிதார்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. அண்ட் காலையில் கட் பண்ணி வச்சுருந்த கேரட் பீட்ரூட்டை வந்து ஈவினிங் போல் தான் போட்டு குடிச்சேனே. ஸோ அதை குடிச்சிட்டு அப்படியே ஈவினிங் போல் திருவிழா வைப் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். எங்கள் ஊர் வரலாறு பற்றி நான் சின்னதாக வந்து சொல்கிறேன். ஒரு ஒருத்தர் வந்து மீன் பிடிக்க போனார். ஸோ மீன் பிடிக்க போனப்போ அவர் வலையில் எந்த மீனுமே வரவே இல்லை, மீனே வரவே இல்லை. சரி ஓகேன்ட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை போட்டார். அதுக்கப்புறம் எதுவுமே கிடைக்கவே இல்லை. அப்புறம் கடைசியாக ஒரு தடவை போட்டப்போ அதில் ஒரு மரக்கட்டை மட்டும் கிடச்சிது. சரி ஓகே, இது ஏன் கீழே போடணும்னு சொல்லிட்டு அவர் அதை எடுத்துகிட்டு போய் வீட்டுக்கு பின்னாடி போட்டு வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் அவரோட ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்கன்னா, விறகு இல்லைன்னு சொல்லிட்டு அந்த மரக்கட்டையை பொளக்கிறதுக்கு கோடாலி எடுத்துகிட்டு வந்து மரக்கட்டையை பொளக்குறாங்க. ஸோ பொறந்த பொளந்த உடனே அந்த மரக்கட்டையிலேருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிச்சு. இது என்ன கட்டையில் ரத்தம் வருதுன்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாரும் ஊரில் இருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லி எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. இது என்ன அதிசயமாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்றாங்க. அன்னைக்கு நைட்டு அவரோட கனவுல ஒரு சாமி வராங்க. ஸோ அம்மன் வந்து இந்த மாதிரி நான் வந்து இந்த ஊரை காக்கிறதுக்காக வந்திருக்கேன், அதனால நான் சொல்கிற இடத்துல நீ போயிட்டு எனக்கு கோயில் கட்டு, அந்த இடத்துல இருந்து நான் உங்களை எல்லாரையுமே நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு அம்மன் வந்து சொல்கிறாங்க. காலையில் எழுந்து இவர் எல்லாருக்கிட்டையும் சொன்னதுக்கப்புறமா அவங்க வந்து சொன்ன இடத்த தேடிட்டு போகிறாங்க. ஸோ தேடிட்டு போனப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு நாகப்பாம்பு இருக்குது. நாகப்பாம்பு என்ன பண்ணுதுன்னா ஒரு மூணு தடவை தரையை கொத்தி காட்டுது, இந்த இடத்தான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு கோவில் கட்டி சாமி கும்பிட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக காலம் ஆக ஆக ஒரு நானூறு நானூறு வருஷமாக இந்த கோவில் வந்து ரொம்ப பழமையான கோவில். அதே மாதிரி ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். இதை வந்து நான் எப்படி பிலீவ் பண்ணேன் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு எனக்கு விவரம் தெரியும் போது தான் ஃபர்ஸ்ட் வந்து சுனாமின்னு ஒரு விஷயம் வந்தது. சுனாமி வந்தப்போ நான் வந்து சிக்ஸ்த்தோ ஃபிஃப்த்தோ படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊருக்குள்ளார பார்த்திங்கன்னா தண்ணி வரலை, ஊர் உள்ளார தண்ணி வரலை. அதே மாதிரி எங்கள் ஊர் உள்ளார யாருமே இறக்கவே இல்லை, யாருக்குமே எதுவுமே ஆகலை. அன்றைக்கி காலையில் என்னாச்சுன்னா கரெக்டாக வந்து எங்கள் ஊர் குளம் இருக்கும், எங்கள் வீட்டு பின்னாடி நான் காட்டுவேன் எப்பயுமே ஒரு தெப்பல் குளம் இருக்கும்ல, அங்கே அந்த இடத்துல க குளம் வந்து பொங்க ஆரம்பிச்சுது. பொங்க பொங்க ஆரம்பிச்சதுன்னா தண்ணி வந்து ரொம்ப கொதிக்கிற மாதிரிலாம் ஆயிடுச்சு. அதனால ஊரில் இருக்க எல்லாருமே அதை பார்க்க நாங்கள் வந்துட்டோம், அந்த இடத்துல தான் இருந்தோம். அதனால பீச் சைடில் யாருமே இல்லவே இல்லை. எல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ தி ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு எல்லை இருக்கும். அந்த எல்லைக்குள்ளார யாருக்குமே எதுவுமே ஆகலை. இந்த இன்சிடெண்ட் வந்து செம்ம ஷாக்கிங்காக இருந்துச்சு. அதனால இந்த அந் எங் நான் சீரியஸாக சொல்கிறேன், ஊர் உள்ளார அந்த எல்லைக்குள்ளே யாருக்குமே எதுவுமே ஆகலை. எல்லை தாண்டி இருந்தவங்களாம் இறந்தாங்க. ஸோ எங்கள் ஊர்லேயும் நிறைய பேர் இறந்தாங்க, ஆனால் யாருமே ஊருக்குள்ளார இறக்கவே இல்லை. இது வந்து உண்மையாகவே பெரிய மிராக்கலான விஷயம். இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த சாமிக்கிட்ட போய் நம்ம என்ன வேண்டுறோமோ, நம்ம நூறு விஷயங்கள் கேட்போங்க, எல்லாமே தான் கேட்போம். நம்ம தலைவலிக்குதுன்னா கடவுளே தலைவலிக்குது, தலைவலி போகணும், காசு வேணும், வீடு வேணும், கல்யாணம் பண்ணணும், ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்போம். ஆனால் நமக்கு என்ன கரெக்டாக இருக்குமோ அதை தான் கடவுள் வந்து கொடுப்பாங்க. அதை நீங்கள் பிலீவ் பண்ணுறீங்களோ இல்லையோ, நான் நூறு விஷயம் கேட்டாலும் எனக்கு என்ன வேணுமோ அதை தான் அவங்க கொடுப்பாங்க. எந்த வேலையாக இருந்தாலுமே சரி, எதுவாக இருந்தாலுமே சரி. எப்பயுமே நம்ம யோசிப்போம்ல, என்னடா இது நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா நாலு ஸ்டெப் வந்து கீழே இறங்கிட்டே இருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ அடுத்த ஸ்டெப் வைக்கும்போது நீங்கள் அஞ்சாவது படிக்கு மேலே வைக்கிற மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ உன்னோட பிலீவ் கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கரெக்டாக இது எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இப்படி தான் எங்கள் ஊர் வந் எங்கள் ஊர் திருவிழாவோட வரலாறு. அண்ட் கோவில்லே வந்து இந்த வரலாறு வந்து செவுத்துல வச்சுருப்பாங்க. யாராச்சும் வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்களோட உபயம், எங்களோட உபயம்னா ஒரு ஒரு நாளும் ஒரு ஒருத்தவங்களோட உபயம். ஒரு நாள் வந்து தனியார் வேலை செய்கிறாங்களா, ப்ரைவேட் வேலை செய்கிறவங்க எல்லாருக்கோட உபயம் அதுதான் இன்றைக்கி. அப்பாலாம் வந்து ப்ரைவேட்டில் தான் வேலை செய்கிறாங்க. அதனால் இன்றைக்கி அதனால் எல்லோரும் ப்ரைவேட் வேலை செய்கிறவங்க எல்லாருமே ஒன்றா காசு போட்டு சாமி டெக்கரேஷன்லேருந்து டிஜே, ஆடல் பாடல், சாமிக்கான அபிஷேகம் எல்லாமே பண்ணுவாங்க. ஒரு ஒரு நாள் ஒருத்தவங்க ஒருத்தவங்க பண்ணுவாங்க. ஒரு நாள் ப்ரைவேட், ஒரு நாள் கவர்மெண்ட், ஒரு நாள் போட்டுக்கு போகிறவங்க, ஒரு நாள் போட்டு வச்சுருக்கவங்க, அண்ட் ஷிப்புக்கு போகிறவங்க, ஃபாரினுக்கு போகிறவங்க, அண்ட் அதுக்கப்புறம் அரிசி வியாபாரம் பண்ணுறவங்க, அண்டு அந்த மாதிரி ஒரு எட்டு நாளும் எட்டு எட்டு பேர் வந்து எடுத்து நடத்துவாங்க திருவிழாவை. அண்ட் அதுக்கப்புறமா கடைசியாக தேர் திருவிழா வரும். இன்றைக்கான விலாக் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணாங்களோ அதை எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டேன். அன்றைக்கி டே வந்து எங்களுக்கு நல்லா கம்ப்ளீட் ஆகிடுச்சு. சாமிலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா படுத்து தூங்கிட்டு நெக்ஸ்ட் டே பாப்பாவை ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் கடலூர் வரைக்கும் போயிருந்தோம். அண்ட் கடலூருக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு ஒரு சின்ன ஷாப்பிங் தான். அண்ட் எப்பயுமே வந்து கடலூர்னால் கேவி டெக்ஸ் வந்து ஃபேமஸ்ஸு. அதே மாதிரி கேவி டெக்ஸ் வந்து இப்போ பாண்டிச்சேரியிலே இருக்குது. அங்கே போய் நான் நிறையா ட்ரெஸ்ஸஸ் வந்து பார்த்தேன். பட் ஆனால் சரி ஓகே, இப்போ புதுசாக ஒரு ஷாப் வந்து அங்கே திறந்துருக்காங்கன்னு சொன்னாங்க. சரி அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு. சப்போஸ் நீங்கள் கடலூர் அது சுற்றி இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஷாப்புக்கு போங்க. ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு பிலோவாகவே உங்களுக்கு நல்ல நல்ல குர்த்திஸ்லாம் இருக்குது. நீங்கள் காலேஜ் வியர் பண் காலேஜுக்கெலாம் போட்டுட்டு போகிறதுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. அண்ட் இங்கே தான் எங்களோட குலதெய்வம் இருக்குது. ஸோ தன்யா அவங்க அப்பாவோட குலதெய்வம் இருக்குது. சரி ஓகேன்ட்டு கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே அந்த கடைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு தான் கிளம்பி போயிருந்தோம். அண்டு எப்படி சொல்கிறது, டாப்ஸ் வைஸ் கிளாத்தும் நல்லா இருந்துச்சு. நான் வந்து போட்டு துவைச்சு பார்த்துட்டேன், எந்த ஒரு ஃபேடும் ஆகவே இல்லை. அதனால் இப்போ போட்டிருக்க இந்த குர்த்திலாம் வந்து பார்த்திங்கன்னா சந்திராஸில் தான் எடுத்திருந்தேன். ஸோ இப்போ வந்து ஆடி ஆஃபரில் இருந்துச்சு. அதனால் பாதி ப்ரைஸ் அப்படியே பாதி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்னா அப்படியே சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ப்ரைஸில் வந்து எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் சாமிலாம் கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து கேவிடெக்ஸ் பக்கத்துலேயே ஆனந்தம்னு ஒரு ஷாப் வந்து திறந்துருக்காங்க. இது எப்போ திறந்தாங்கலாம் எனக்கு தெரியாது. பட் ஆனால் நான் இப்போ தான் அங்கே போயிருந்தேன். உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு டாப்ஸு. அதுக்கு இப்போ வந்து லெகின்ஸை தாண்டி உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் கட் பேண்ட்லாம் வந்திருக்கு. அது எல்லாமே இன்னுமே ஸ்டைலாக இருக்கும் நீங்கள் வியர் பண்ணுறதுக்கு. ஸோ யாராவது பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். நான் வந்து திருவிழாக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஏதாச்சும் போடணும் அப்படின்றதுக்காக ஒரு ரெண்டு மூணு டாப் மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்து நான் குர்த்தி ஃபேண்ட்டு தான் வாங்கியிருந்தேன். ஸோ அதுவுமே நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருந்தது. லெகின் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக நம்ம நடக்க நடக்க சின்ன சின்ன ஹோல்ஸ் விழும். பட் ஆனால் குர்த்தி ஃபேண்ட் அந்த மாதிரி இல்லை. ஸோ நல்லாவே இருந்தது. நான் வந்து ஒரு ரெண்டு கலர் எடுத்திருந்தேன். ஸோ இந்த ஒரு க்ரீன் மாதிரி, ஒரு பாச க்ரீன் மாதிரி, அதுவும் இந்த கீழே ஒன்று இருக்குது பாருங்களேன். ஸோ அந்த கலரும் ரெண்டு கலர் எடுத்திருந்தேன். ஸோ ரெண்டுமே வந்து பிலோ ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வந்துருந்துச்சு. அண்ட் ஃபேண்ட் மட்டும் கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக வாங்கிக்கோங்க. ஏன்னா ஏன்னா அது அதுதான் நம்ம அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுவோம். Because வந்து நான் வந்து ஒரு பிளாக்னா ரெண்டு ரெண்டு டாப்க்கு யூஸ் பண்ணிப்பேன், ஒரு ஒயிட்னா ரெண்டு டாப்க்கு யூஸ் பண்ணிப்பேன். அப்படி இருக்கும்போது நல்ல ஒரு நல்ல ப்ரைஸாகவே வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னுமே பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அங்கே ஷாப்பிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. And then so take care and சேஃபாக இருங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அண்ட் திருவிழாலாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இருந்து என்னோடய வெயிட் லாஸ் ஜேர்னியை நான் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஸோ அது கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அண்ட் then பாய், நாளைக்கு பார்க்கலாம்.